இன்றைய தியானம்: கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய் நீங்களும் நானும் இருக்கும் பொழுது நமக்கு என்னென்ன ஆசீர்வாதம் தருவாரா? ஏசாயா மூலமாய் கர்த்தர் இந்த நாளில் சொல்லுகிறார், புது பலன் கொடுப்பேன், கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்பும் பலனை கொடுப்பேன். மகளே மகனே, நீ ஓடினாலும் இளைப்படைய மாட்டாய், நீ நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாய். ஆனால் என் வாழ்க்கையில சோர்வு, பலவீனம், அசதி, எல் இளைப்படைஞ்சு போயிட்டு எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்றீங்களா? இந்த வசனத்தை பற்றி பிடித்து கொண்டு நீங்களும் நானும் இந்த நாளில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு புது பலனை கொடுப்பார். கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்பும் பலனை தருவார். இளைப்படையாமல் ஓடச் செய்வார். நடந்தாலும் சோர்ந்து போகாமல் இருக்க உதவி செய்வார். நீங்கள் ஏசாயா இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்கு காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழுவோம் என்று சொல்லப்படும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவன் சொல்லுகிறார், நீ எனக்காக காத்திருந்தபடினால் உன்னை நான் ரட்சிப்பேன், குடும்பத்தை ரட்சிப்பேன், நானே கர்த்தர்னு நீ எனக்காக காத்திருந்தபடியால் என்னுடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழ்கிறோம்னு நீ சாட்சி சொல்லத்தக்கதாக உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார். எவ்வளவு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை நமக்கு இந்த நாளில் கர்த்தர் ஞாபகப்படுத்துறார் பார்த்தீங்களா? ஏசாயா முப்பது பதினெட்டுல கூட, ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார் இந்த தீர்க்கதரிசியின் மூலமா கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். நமக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பாராம். நாம கர்த்தருக்கு காத்திருக்கிறோம். ஆனா இந்த வசனத்துல உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார், கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் சகோதரனே சகோதரியே, நீங்க கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருக்கிறீங்களா? சங்கீதக்காரன் சொல்றது போல, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். நம்ம பொறுமையா காத்துக்கிட்டு இருக்கோம், வெக்கப்பட்டு போக மாட்டோம். பொறுமையா காத்துட்டு இருக்கோம்.
நம்ம எதையும் இழக்க மாட்டோம். புது பலனை தருவார். கழுகுகளை போல நம்ம செட்டைகள் அடிச்சு உயர எழும்ப வைப்பார், கண்டிப்பா வைப்பார். ஓடுவோம், இளைப்படைய மாட்டோம். நடப்போம், சோர்ந்து போக மாட்டோம். வேத வசனத்தின்படி அவருக்காய் காத்திருக்கிற நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ரட்சிப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ரட்சிப்பார், ரட்சிப்பார். எண்பத்தி நான்காம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலும் கோராகின் புத்திரர் பாடும்பொழுது சொல்றாங்க, அவர்கள் பலத்தின் மேல் பலம் அடைந்து சியோனிலே தேவ சந்நிதியிலே வந்து காணப்படுவார்கள். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு சோர்ந்து போயிருந்தாலும் சரி, அவருக்காக காத்திருக்கிறோம் இல்லையா? நம்ம எங்க போவோமா? அவருடைய சந்நிதிக்கு எப்படி போவோமா? பலனை பெற்றுக்கொண்டு போவோம். வார்த்தையை நமக்கென்று நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது கர்த்தர் கட்டாயம் நம்மை புது பலனால் அலங்கரிப்பார். பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. காத்து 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 கண்ணெல்லாம் பூத்து போச்சுன்னு சொல்றீங்களா? நூத்தி இருபத்தி மூன்றாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதுகிறார், இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது. நம்முடைய கண்கள் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரையே நோக்கி இருக்கும் பொழுது நிச்சயமாக ஆவியிலே, ஆத்துமாவிலே, சரீரத்திலே ஒரு புது பலனை அவர் கட்டளை இடுவார். பிரியமானவர்களே, பவுல் சொல்லும் பொழுது ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வரை உள்ள வசனத்தில், நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கம் அடைந்தும் மன முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்தில் விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம் அப்படின்னு எழுதுறார். ஆகவே சோர்ந்து போக வேண்டாம். நமக்கு முன்னாடி வாழ்ந்த பரிசுத்தவான்கள்லாம் எப்படி அந்த பாதையில துன்பத்தின் மத்தியிலே, துயரத்தின் மத்தியிலே, நெருக்கத்தின் மத்தியிலே, கலக்கத்தின் மத்தியிலே, துன்பத்தின் மத்தியிலே கைவிடப்படாதபடிக்கு கர்த்தரில் அவர்கள் தங்களை பலப்படுத்தி கொண்டார்களோ அதுபோல வாழ ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தாரும். நாமும் ஜெபிப்போம். சரீரத்துல பலவீனம், ஆத்மாவில பலவீனம், ஆவில பலவீனம்னு சொல்றீங்களா? ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து ஆகிய வசனத்துல பவுல் சொல்றாரு, கர்த்தர் அவருடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறாராம். இந்த முள்ளு என்னை விட்டு நீங்கணும்னு மூணு முறை நான் வேண்டிக்கிட்டேன், ஆனா கர்த்தர் எனக்கு என்ன செய்தார்? என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூர்ணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, எங்களுக்கும் அந்த கிருபை தாங்கன்னு ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்றின்படி உமக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்னைக்கு நாங்க என்னென்ன வசனத்தை தியானிச்சோமோ அத்தனையும் தந்து ஆசீர்வதியும். புது பலனை அடைவார்களாக, செட்டைகளை அடித்து எழும்புவார்களாக, இளைப்படையாதபடிக்கு காத்துக்கொள்வீராக, சோர்ந்து போகாமல் இருக்க உதவி செய்வீராக. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கொடுத்த கிருபையை அவர்களுக்கும் நீர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டால் ஒடுங்கி போகாதபடிக்கு காத்துக்கொள்வீராக. துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.